சாதனைகளை மக்களுக்கெல்லாம் எடுத்து செல்றோம். மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்கள் எங்களுக்கு பொறுப்பாளராக இருந்து இத்தகைய நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். தமிழகத்தை பொறுத்த மட்டில் பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கான மதிப்பான சேவைகள் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்திற்கு ஒன்றும் செய்யல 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 என்று பொய் பிரச்சாரத்தை ஸ்டாலின் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எல்லா விதத்திலுமே இன்னைக்கு உதாரணத்திற்கு எடுக்க வேண்டும் என்றால் கீழடி கீழடி இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்தியதே மரியாதைக்குரிய பாரத பிரதமர்னாலதான். நீங்க ஆட்சி செய்யும் போது கீழடிக்கு நீங்க அதிகமா நிதி ஒதுக்கல. கீழடியின் தொன்மைத்தன்மை தெரிந்தது பாரத பிரதமரின் ஆட்சியில தான். ஆனா இன்னைக்கு ஒரு அதிகாரிய டிரான்ஸ்பர் சைட்டாகன்றதுக்காக அது இயல்பாக நடைமுறைப்படி நடக்க வேண்டியதை உடனே மத்திய அரசு தமிழர்களுக்கு எதிராக நடை நடைபோடுகிறது என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைப்பது மட்டும் இல்லாம விஞ்ஞான பூர்வமாக இது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னா ஏதோ அரசியல் கட்சி கருத்து மாதிரி அதெல்லாம் தேவையில்லை என்று ஸ்டாலின் சொல்கிறார். முதல்ல ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு விஞ்ஞான பூர்வமான அறிவியல் கட்டுரைகள் எப்படி சமர்க்க சமர்ப்பிக்கப்படுகிறது என்று தெரிந்திருக்க வேண்டும். அதை தெரியாமல் இப்படி நீ எதை எடுத்தாலும் அரசியலாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இன்னைக்கு எய்ம்ஸ் எய்ம்ஸ் வருகிறது என்று என்னை போன்ற மருத்துவர்களாம் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது அவசர கதியில வர்றது எய்ம்ஸ் கிடையாது. உலக தரம் வாய்ந்த அத்தனை கட்டமைப்பும் அதுக்குள்ள இருக்கணும். நிலம் கையகப்படுத்துவதில் சில வழிமுறைகள் இருந்தது, அதற்கு பின்பு நிதி ஒதுக்குவதில் சில வழிமுறைகள் இருக்கிறது. ஆனா அதற்காக படிப்பு தாமதப்படுத்தல. நான்காவது வருட மாணவர்கள் வந்து விட்டார்கள். அவர்கள் முடிக்கும் பொழுது எய்ம்ஸ் வந்துரும். ஆனா ஒரு இப்படித்தான் இருக்கும் என எய்ம்ஸ் டைரக்டர் ஒரு படத்தை போட்டா உடனே ஏமாற்றுகிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். நீங்க பேனா வைக்கிற மாதிரியா எய்ம்ஸ்? இல்ல, அடிப்படை கட்டமைப்போடு வரக்கூடிய ஒரு கட்டடம். ஆனா நான் ஐந்து முறை ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க, எய்ம்ஸ் மாதிரி ஒரு மருத்துவமனை நீங்க கட்டி இருக்கிறீங்களா? நீங்க இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய ஆட்சியில் பங்கெடுத்துக் கொண்டீர்கள். தமிழகத்துக்கு எய்ம்ஸ் வரணும்னு நினைச்சீங்களா? ஆக எய்ம்ஸ் வரணும்னு நினைக்கல, கீழடி அகழ்வாராய்வு நடக்கணும்னு நினைக்கல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்ததெல்லாம் குறை கூறி கொண்டிருப்பீர்கள். இது வன்மையாக கண்டிக்கிறது கண்டிக்கத்தக்கது என்பதை நான் ஸ்டாலினுக்கு சொல்லிக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் எல்லா நலனையும் தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ் உணர்வோடு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் வேண்டுமென்றே தமிழன் தமிழர்கள் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் திட்டங்களை தெரிந்து கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதற்கு பலன் இல்லாமல் போய்விடும் ஸ்டாலின் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான தோல்வியை எழுதி கொள்ளுங்கள் என்று தான் நான் சொல்ல முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எண்பது வயது மூதாட்டி பாலியல் பலாத்காரத்துக்குள்ளாக்கப்படுகிறார்.
எட்டு வயது குழந்தை பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகப்படுகிறார். வயது வித்தியாசம் இல்லாமல் தமிழகத்தில் பாலியல் பலாத்காரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே பாதுகாப்பு இருக்கிறது? எந்த அரசாங்கம் பெண்களை பாதுகாக்கவில்லையோ அந்த அரசாங்கம் வீட்டுக்கு போக வேண்டும். அதனால் ஸ்டாலின் நிச்சயமாக தோற்க போகிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கானது. முருகன் மாநாட்டை பார்த்து எவ்வளவு பயப்படுகிறீர்கள் என்றால் அதுவே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பயப்படுகிறீர்கள் என்பதுதான். நிச்சயமாக மதுரையில் கூடுவோம், முருகனை கும்பிடுவோம், தமிழகத்தை போற்றுவோம், தமிழகத்தை வெல்வோம் என்பதுதான் எங்கள் தாரக மந்திரமாக இருக்கிறது. அடுத்து மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்கள்.
எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய மாதிரி வீடியோ வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறார் முதல்வர்.
அதாவது நான் என்ன கேட்கிறேன், இருபத்தைந்து எய்ம்ஸ் கொண்டு வந்தாச்சு. ஒரு ஒரு எய்ம்ஸையும் கட்டமைப்பதற்கு சில வழிமுறைகள் இருக்கு. பார்த்தா அண்ணனுக்கு பிபின் நகர்ல எய்ம்ஸ் ஒண்ணு இருக்கு. பத்தாண்டு காலமாக ஒவ்வொரு துறையாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், உங்கள் ஆட்சியில் எய்ம்ஸ் வந்ததா? எய்ம்ஸுக்காக முயற்சி செய்தீர்களா? எய்ம்ஸின் கட்ட அடிக்கல்லையாவது நாட்டினீர்களா? இல்ல. எய்ம்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை வருவதற்கே மோடி அவர்கள் தான் காரணம். ஆக முதல் நிலம் கையகப்படுத்துவதில் சில பிரச்சனைகள் இருந்தது. அதையெல்லாம் பார்த்துவிட்டு அதற்காக படிப்பு தாமதப்படல. எய்ம்ஸில் படிக்க வேண்டிய குழந்தைகள் ராமநாதபுரத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா எய்ம்ஸ் வரும். இன்னைக்கு திட்டமிட்டு நாளைக்கு வர்றது எய்ம்ஸ் கிடையாது. பல ஆண்டுகள் பல லட்சமான பேருக்கு அந்நிய நாட்டை விட அதிகமான முயற்சியோடு வசதியோடு வரக்கூடிய எய்ம்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. கட்டிடம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வைத்து நீங்கள் அரசியல் ஒரு செங்கலை உருவுனீங்கல்ல, நீங்க ஆட்சி செய்யும் போது ஒரு கட்டடம் என்று ஒன்று இருந்ததுனாலதான், ஒரு திட்டம் என்று ஒரு இருந்ததுனால தான் செங்கலையை காமிக்க முடிஞ்சது. செங்கலை நீங்கள் காண்பித்தீர்கள், ஆனால் நாங்கள் செங்கோலை நிறுவினோம் பாராளுமன்றத்துல. இது தமிழுக்கு பெருமை. அதனால் எய்ம்ஸை வைத்து இனிமேல் அரசியல் செய்ய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய ஒரு ஏடிஜிபியை ஆட்கடத்தல் வழக்கில் கைதாயிருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க?
இது மிக வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று. காவல்துறையினருக்கும் பாதுகாப்பு இல்லை. காவல்துறை சூறையாடப்பட்டிருக்கிறது, காவல் நிலையம். அதே மாதிரி ஒரு காவல்துறையை சார்ந்தவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது இந்த துறையை வைத்திருக்கின்ற முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
பாஜக சமத்துவமா இயங்குதுன்னு சொல்றீங்க. ஆனா மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு பேரணியில விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் சொல்றாரு, ஆஹ் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் வந்து பாஜக அந்நிய நாட்டவர் மாதிரி தான் அவர் பார்வையிடுறாரு.
இல்லை, பால் கனகராஜ் யாருன்னு நான் கேட்கிறேன். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அந்நிய நாட்டவரை பார்த்து நடத்துகிறது என்றால் தென் சென்னையில நான் போட்டி போட்டேன். அதே மாதிரி வட சென்னையில அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது மட்டுமல்ல, எங்க கட்சியின் துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன். நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்தோம். அந்த படத்தை போய் காமிங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க. அவங்க கட்சியில கூட இவ்வளவு ஈக்குவலா அவங்க இடம் கொடுக்கல. அதனால அவர் இப்ப பயந்து போய் சொல்லி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு திருமாவளவன் இடஒதுக்கீடுக்காக நீங்கள் போராடினீர்களா? பேக்வேர்ட் கமிஷனுக்கு கான்ஸ்டிடியூஷனின் அத்தாரிட்டியை கொடுத்ததே மோடி தான். நீங்க எல்லாம் ஆட்சியில இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அதெல்லாம் செய்யல.
எண்பது கோடி மக்களுக்கு அரிசி கொடுத்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். அரிசிக்கு போராடினீங்களான்னு சொல்றீங்க, தண்ணிக்கு போராடினீங்களான்னு சொல்றீங்க. ஜல்சக்தி மிஷன் என்று எல்லோருக்கும் குடி தண்ணீரை கொடுத்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். நீங்க வந்து தண்ணீருக்கு போராடி கொண்டிருக்கிறீர்கள், தண்ணீருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை நான் மக்களுக்கு தெரிவிக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து அதிமுக கூட இப்ப கூட்டணி அமைச்சு பண்ணிருக்கீங்க. இன்னும் மற்ற கட்சிகள்லாம் எப்ப பேச போறீங்க?
நிச்சயமா பேசுவோம். அண்ணன் திருமாவளவன் கோட் சூட் போட்டுட்டு ஆஹ் ஊர்வலம் நடத்தினார். கோட்டையை பிடிக்க போவது நாங்கள் தான் என்பதை அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
இல்ல மற்ற கட்சியோட கூட்டணி சம்பந்தமா எப்ப பேச போறீங்க?
Okay.
இல்ல, எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பலமான கூட்டணி அமையும். மரியாதைக்குரிய சேது.
மேடம், லாஸ்ட் ஒரு கேள்வி. இப்போ புரட்சி பாரத கட்சியோட தலைவர் கோர்ட்டுக்கு போக சொல்ல நீதி அரசர் வேல்முருகன் சொன்னாரு, இது ஷூட்டிங் ஸ்பாட் கிடையாது, நீங்க வந்து இது போல கூட்டமா வந்து
இல்ல, நீதிமன்றத்தின் கருத்துக்களுக்கு நான் எதுவும் பதில் சொல்ல விரும்பவில்லை.
Vanakkam. Just brief, already our madam told everything. Uh, for every governance, there will be milestones and development. We are having so many milestone programs. We are proud of our Prime Minister with a good governance, with Seva, Garib Kalyan, and also delivery mechanism of good governance. But in the name of this uh, Dravidian model governance, I can number so many scams, right from liquor scam, that is uh, Kalti Sara, that illicit liquor, and so many other things, Tasmac and sand mafia, Ganja, everywhere this is happening in so-called Dravidian model of this governance of D M K in Tamil Nadu. I am challenging and also demanding they must come with a white paper. What exactly, what you promised to the Makkal of Tamil Nadu up to now, because in another ten months we are going to face the election in the public court, Tamil Nadu. I am asking the Chief Minister to publish a white paper. What are the, your achievements and what are the commissions and omissions and scams and also crime rate, law and order situation. What action you are, you come out. This is the public, you are the responsible. You are the answerable for the Makkal of Tamil Nadu. Through this forum, I am demanding, asking this government, D M K, come out with white paper. What you promise, what you have delivered. With that agenda, you come and vote, seek the vote.
Not with this all Katta Panchayatis and other things. And also degrading the democratic spirit, curbing the democratic rights, and attacking the constitutional institutions, so many things, and diverting the attention of the people of Tamil Nadu from the real issues, real problems. Farmers are facing problems, unemployed youth facing problems, poor people are facing problems, no minimum facilities, and healthcare very hampered. Only Madhya Arasu central government has done so much of things, rightly said by ten lakh crore rupees all these ten eleven years Tamil Nadu has got. During A D M K period, so many medical colleges have been given sanction, roads development, other project development, our highway, railways, in any parameter, central government achievements are there. But unfortunately, they are not putting the Prime Minister's photo. It is a democratic spirit. In according to constitution, federal spirit you have to maintain. One side Chief Minister, one side Prime Minister. For all other centrally sponsored schemes also, people are watching. Definitely in coming elections, the people will give befitting reply for this government by defeating their misrule and electing our N D A government led by A D M K. Definitely, with our good governance spirit, the Bharatiya Janata Party workers along with our alliance partners will go to village to village, door to door. We will tell our progress, we will tell our achievements, and also will expose the misdeeds and failures, omissions, commissions, corrupt practices, misrule, and also law and order failure. Other things also we will bring to the notice of the people of Tamil Nadu in a big way in coming days with combined. Thank you very much.